1 ஏக்கர் 28 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சின்ன இடம், சின்ன பட்ஜெட்டில் கொண்டாந்துருக்கேன். ஒரு சூப்பர் சொத்துங்க. இந்த இடம் யாருக்குனாலும் பிடிக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக இடத்துக்கார்ட்டே நீங்கள் ரேட்டு பேசலாம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா சாயமலை வில்லேஜ், சாயமலை கிராமத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பர் சொத்து. நம்ம இடத்துக்கு 2 பாதை இருக்குங்க. இந்த பாதை வந்து காத்தாடி பாதை. இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, இது வந்து காத்தாடி பாதை. இந்த பாதையை நம்ம பயன்படுத்திக்கிடலாம். அது போக மங்கம்மா சாலை, நமக்கு இது வந்து பழைய மங்கம்மா சாலை. இப்போ பார்க்கையில இது பழைய மங்கம்மா சாலை, இதையே நம்ம பயன்படுத்திக்கலாம். இடத்துக்கு 2 பாதை அமைஞ்சிருக்கு. இது மேற்கு பக்க பொலி. இந்த மண்ணை பார்த்தீங்களா, செம்மண் எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா? சரியான டார்க் ரெட் சாயிலு. சுற்றி பார்த்துக்கோங்க, விவசாயம் தான் நடக்குது. அங்கெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், அக்ரிகல்ச்சர் தான், விவசாயம் தான். பின்னாடி பாருங்கள், வாழை போட்டிருக்காங்க. பின்னாடி காட்டிய வாழை, மல்லிகைப்பூவு எல்லாம் போட்டிருக்காங்க. தென்னந்தோப்புலாம் வச்சு விட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். மல்லிகைப்பூ போடலாம், எலுமிச்சை போடலாம், கொய்யா போடலாம், சப்போட்டா போடலாம். என்ன வேணாலும் இந்த இடத்துல நீங்கள் இந்த செம்மண்ணுக்கு போட்டால் தரமாக விளைஞ்சி உங்களுக்கு காசாக கொடுக்கும். ஒரு சூப்பர் சொத்து. ஆனால் இடத்துல கிணறா போரா எதுவுமே கிடையாது. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் கிணறு அடிச்சிருக்காங்க இப்போ தான். அதை மாதிரி இந்த இடத்த வாங்கி நீங்கள் கிணறு அடிக்கலாம், இல்லை போர் போடலாம். இது நமக்கு மேற்கு பக்க போலி. வாங்க இடத்த காட்டுறேன். சின்ன இடம், சின்ன பட்ஜெட்டில் வந்திருக்கு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ சீக்கிரம் வந்துருங்க. இதான் இடம். இந்த ஒற்றை மரமாக முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, இதான் இடம். இடத்துல பராமரிப்பே கிடையாது, வாங்குறவங்க தான் பராமரிக்கணும். இந்த ஒற்றை தான் ஃபுல்லாக இடமா இருக்குல்ல, அந்த ஒற்றை மரம் தான் இடம். சாயமலை மலை அடிவாரத்தில் தான் இடமே அமைஞ்சிருக்கு. பக்கத்து இடத்த பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக உழவடிச்சு செம்மண். அந்த மண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டார்க் ரெட்டு, சூப்பரான ரெட் சாயிலுங்க. அதை மாதிரி இந்த இடத்த நீங்கள் திருத்தி கொண்டாந்துடலாம். ஃபார்ம் ஹவுஸ் கூட போடலாம். கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். தார் ரோடு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு தான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து அப்படியே பாதை உள்ளே வந்துட்டு அப்படியே நீங்கள் வெளியே போயிடலாம். 2 பாதை. கழுகுமலை இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி பைபாஸ் வந்து ஒரு 8 கிலோமீட்டர் கிட்ட வரும். ஒரு சூப்பர் லேண்டு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. இதான் இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. நேரில் வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. டேரெக்டாக லேண்டு ஓனர்ட்டே உங்களை கொண்டு போய் சிட்டிங்கில் விட்டுருவோம். மொத்தத்தில் இந்த 1 ஏக்கர் 28 சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு 7.5 லட்சம். ரேட்டு பேசலாம்.